ஹாய் ஆல், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஹெல்த்தியாகவும் இருக்கணும், அதே சமயம் டேஸ்டியாகவும் இருக்கணும்னா இந்த சோள பணியாரத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு 1 கப் அளவு சிவப்பு சோளம், 1 கப் அளவு இட்லி அரிசி, அரை கப் உளுந்து, அரை டீஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் ஒரு 4-5 முறை நல்லா வாஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து ஒரு 5 மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடுங்க. அரிசி உளுந்தெல்லாம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா இதை மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து 2 பேட்சாக அரைச்சி எடுத்திருக்கேன். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கையை விட்டு கரைச்சி விட்டுக்கோங்க. இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா புளிக்க விட்டுக்கலாம். நான் ஓவர் நைட் அப்படியே புளிக்க வச்சுருக்கேன். காலையில் எழுந்து பார்க்கும்போது நல்லா புளிச்சு மேலே எழும்பி வரும். இப்போ இதை பணியாரமாக தாளிக்கலாம். தேவையான அளவு மாவு மட்டும் நான் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பணியாரம் தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்து, 2 டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன பச்சை மிளகா காரத்துக்கு தேவையான அளவு. ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணும்னு இல்லை, இந்த அளவுக்கு வதங்கினதும் இதை மாவில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை பணியாரமாக ஊற்றி எடுத்துக்க வேண்டியது தான். பணியார குழியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஒரு கரண்டியாக பணியாரமாக ஊற்றிக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா குக் ஆனதும் நெக்ஸ்ட் பக்கம் டேர்ன் பண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா எடுத்து சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா ஹெல்த்தியான Sola Paniyaram ரெடி ஆகிடும். இதுக்கு எல்லா வகையான சட்னியும் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். எஸ்பெஷலி கார சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ஹெல்த்தியான சோள பணியாரத்தை ட்ரை பண்ணி பாருங்கள்.